அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆலமரத்தை பற்றிய ரகசியம் உங்களுக்கு தெரியாது. அந்த காலத்துல ஆலமரத்துல போய் என்ன சொல்றாங்கன்னா வந்து மாடு ஏனும் இல்லையா, இளங்கொடின்னு ஒண்ணு போடும், அதை போய் அங்க கட்டி வச்சுட்டு வருவாங்க. அதுக்கு தான் பயன்படுத்தினாங்க. ஆலமரத்துடைய ஒரு மகிமையை யார் தெரிந்தாலும் அவர்கள் அதை செய்ய மாட்டாங்க. வேற வழியில அந்த காலத்துல அப்படி கட்டுவாங்க. ஆலமரத்துடைய அந்த விழுதுகளில் போய் வந்து அந்த இளங்கொடியை கட்டிட்டு வருவாங்க. ஆலமரம் என்பது ஒரு அற்புதமான விருட்சம். ஆலமரத்துக்கடியில இருந்து வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது வடநாடுகளில் வந்து அற்புதமான ஒரு விஷயம். இந்த ஆலமரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆலமரத்தை வந்து நம்ம ஏரியாக்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, ஆனால் இருக்குது. ஆனால் அதுல போய் வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா உட்காருவதற்கு நமக்கு நேரம் இருக்கிறதா? இல்லை. உட்காருவதற்கு நேரம் இருக்குதா? இல்லை. அதுதான். அப்ப விருட்சத்தால் நிறைய சாதிக்க முடியும், விருட்சத்தால் சாதிக்க முடியும். அப்ப இந்த மரம் வந்து என்ன சொன்னா அப்படியே படரக்கூடிய தன்மை உடையது. அடுத்து வேறு விட்டு வேறு விட்டு வந்து என்ன சொன்னா ஒரு 2 ஏக்கருக்கு 3 ஏக்கருக்கு கூட வந்து சுத்தி போயிரும். அந்த அளவுக்கு வந்து அற்புதமான மரம் ஆலமரம். அப்ப இந்த ஆலமரத்துல வந்து ஒரு பெரிய சக்தி இருக்கு. ஆலமரத்துல சக்தி. இந்த ஆலமரம் வந்து என்ன சொல்லலாம்னா எந்த நட்சத்திரத்துக்கு விரிச்சோம்னா மக நட்சத்திரத்துக்கு விரிச்சோம். ஏன் மக நட்சத்திரத்திற்கு வந்து ஆலமரத்தை விருட்சமா வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மகம் என்பது ஜெகத்தை ஆளக்கூடியது. உண்மையாகவே அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம வந்து என்ன சொன்னா ஜெகத்தை ஆளாமல், ஜெகத்தை ஆண்டவர்கள் நம்ம கண்ணு முன்னாலே இருக்காங்க. ஆனால் முடிவுரையை வந்து சரியாக அவர்களுக்கு கொண்டு போக தெரியவில்லை என்பதுதான் அதனுடைய பிரச்சனை. அப்ப ஆலமரத்தை வந்து யாராவது உண்மையாவே நட்டு பராமரித்தீர்கள் என்று சொன்னால், உங்க தோட்டத்தில் நட்டு பராமரிச்சாலும் சரிதான், எந்த இடத்துல ஏதாவது ஒரு கம்மாய் கரைகள் இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷங்கள். அந்த ஆலமரத்துல வந்து நட்டு பராமரிக்கீங்கன்னு வைங்களேன், அதற்கு தினம் தண்ணீர் ஊற்றணும். தண்ணீர் ஊற்றி வந்து அந்த மரத்திற்கு அடியில் வந்து உட்கார்ந்து மந்திர ஜபம் செய்தால் அது அப்படியே நடந்துரும்.
அப்படியே நடந்துரும். அதுல மாற்றம்லாம் கிடையாது. ஆனால் என்ன மந்திர ஜபம் செய்தாலும் அது நடந்துரும். ஒரு எதிரியை வந்து வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் ஆழம் விழுதுகள் தொங்கி வர்றதுல நல்லா வந்து என்ன சொன்னான்னா, ஒரு கை முழத்திற்கு வந்து ஒரு சிவப்பு கயிறு வாங்கி அதுல 3 முடிச்சு, கடைசியில ஒரு முடிச்சு, இந்த கடைசியில ஒரு முடிச்சு, நடுவுல சென்டர்ல ஒரு முடிச்சு போட்டு அந்த விழுதில் வந்து நல்லா சுத்தி கெட்டியாச்சுன்னா எதிரி ஸ்தம்பனம் ஆகி விடுவான். எதிரி உறுதியா ஸ்தம்பனம் ஆயிடுவான். அதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இது நம்ம எதிரியை வந்து நாம வந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்காக சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கோம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். அதற்காக நம்ம வந்து புனிதமானவர்களாக இருக்கணும் அப்படிங்களா. இந்த ஆலமரத்தை பத்தி வந்து சொல்ல இன்னொரு ரகசியமான விஷயம் சொல்றேன். இந்த ஆலமரத்திற்கு இதுல வந்து ஆலமரத்திற்கு அடிப்பக்கத்துல வந்து என்ன சொன்னா நல்லா மண்காண்டம்லாம் இருக்கும். எங்க தோட்டத்துக்கு போற இடத்துலலாம் ஆலமரம் வந்திருக்குது, நல்லா இருக்குது. ஏன்னா அது கூண்டு கூண்டா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து இறங்கி நல்லா இருக்கும். ஏன்னா ஒண்ணு பயம் என்னன்னா உள்ள பாம்பு இருந்துடக்கூடாது. ஏன்னா அதற்கு குளிர்ச்சி. ஆலமரம் வந்து எப்பயுமே குளிர்காலத்தில் வெம்மையாக இருக்கும். அந்த நிழல்ல உட்கார்ந்தோம்னா கோடை காலத்தில் குளிர்ச்சியாக இருக்கும். எப்படி படைச்சிருக்கான் பாருங்க இறைவன். குளிர்காலத்தில் ஆலமரத்துக்கடியில போய் உட்கார்ந்தால் அந்த வெப்ப சூழ்நிலை, அந்த குளிரை இதமாக்கக்கூடிய அளவுல வந்து அந்த இடத்துல வெப்பம் இருக்கும், அதோடைய தன்மை இருக்கும். அதே சமயத்தில் கோடை காலத்துல போய் அந்த மரத்துக்கடியில் உட்கார்ந்தனா குளிர்ச்சி இருக்கும். இந்த மாதிரி ஆதிபத்தியம் என்ற மரத்தில் வந்து இது வந்து இந்த நாள் வரைக்கும் இதை சொல்லக்கூடாது. ஏன்னா மக்கள் வந்து என்ன ஆலமரத்தை தேடி போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்துவதற்கு நல்லவனும் போவான், கெட்டவனும் போவான், நல்லவனும் போவான், கெட்டவனும். எல்லாரும் பார்க்குறவங்க நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. அவர்களுடைய அமைப்பு வந்து என்ன சொல்லலாம்னா மனித வாழ்க்கையில் வந்து எல்லா மனிதனுமே நல்லவனுன்னு சொல்ல முடியாது, கெட்டவனுன்னு சொல்ல முடியாது. ஒரு சக்தி வேண்டும் என்று சொன்னான். ஒரு சக்தி வேணும். முதல்ல நம்மை தற்காத்து கொள்வதற்கு சக்தி வேணும். நம்மை தற்காத்து கொள்வதற்கு சக்தி வேண்டும். அந்த சக்தி வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய ஒரு நிழல் படம், நிழல் படத்தை நல்லா வந்து ஒரு கவர்ல போடும். ஒரு கவர்ல, சின்ன பிளாஸ்டிக் கவர்ல நல்லா லேமினேஷன் பண்ணிருங்க, தப்பெல்லாம் கிடையாது.
அவன் என்ன சொல்றான்னா, ஆள் போல் தளிர்த்து, ஆள் போல் தளிர்த்து அருகு போல் வேர் விட்டு வாழணும்னு தான் அந்த காலத்துல வாழ்த்துனாங்க. அப்ப இந்த ஆலமரத்துல போய் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அல்லது லக்கண புள்ளி நட்சத்திரத்திற்கு அல்லது உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு நல்ல ஒரு படத்தை, உங்களுடைய படத்தை லேமினேஷன் பண்ணிட்டு வந்து ஒரு நல்ல பிளாஸ்டிக் கவர்ல ஆலமரத்தின் விழுதுகளில், ஆலமரத்தோடைய விழுது இருக்கு பார்த்தீங்களா, அந்த விழுதுல வந்து பச்சை நூல் வச்சு நல்லா அழகா விழாதபடி வந்து அந்த விழுதின் மேல் பகுதியில யாருக்கும் தெரியாம என்ன செஞ்சிடணும், கெட்டி வச்சிடணும். இதற்கு எந்த நட்சத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணணும், லக்கண புள்ளி அல்லது ராசி புள்ளி அல்லது வந்து நம்மளுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எத்தனாவது நட்சத்திரம் அப்படின்னா ஆறாவது நட்சத்திரம். லக்கண புள்ளிக்கு ஆறாவது நட்சத்திரம், ராசி புள்ளிக்கு ஆறாவது நட்சத்திரம், சந்திரன் என்ற லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது. இதெல்லாம் வந்து நமக்கு தெய்வ பலத்தை கொடுக்கும், தெய்வ பலத்தை கொடுக்கும். அப்ப ஒரு மனிதனுடைய போட்டோவை மனிதன் உட்கார்ந்தாலே வந்து என்ன சொன்னா அந்த வைப்ரேஷன் நம்மளை வந்து விருத்தி பண்ணும். ஏன்னா இதை வந்து நான் வந்து ஒரு 15 வருடத்திற்கு முன்னாடி என் பையனுக்காக செஞ்சேன். அதாவது வந்து ஒரு மனிதனை நாம் எய்ம் பண்ணதை வந்து நிறைவேற்றுவதற்கு ஒரு வழி பண்ணணும். அந்த பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது இதை நான் செஞ்சேன். அப்ப தன்னுடைய நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரம் அல்லது லக்கணம், லக்கண புள்ளி, லக்கணாதிபதி என்ற இந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் கண்டிப்பாக இதுல தாராபலன் நட்சத்திரத்தை பார்த்துடு. லக்கண புள்ளிக்கு ஆறாவது நட்சத்திரம் உங்களை சரியா இருக்குதா, ராசி புள்ளிக்கு ஆறாவது நட்சத்திரம், லக்கணாதிபதி நட்சத்திரம், இந்த மூணு தான். இதுக்குள்ள போய் வந்து நல்லா வந்து அழகான ஒரு படத்தை, அருமையான படத்தை வந்து இப்ப இருக்கிற உங்களுடைய இந்த ஸ்ட்ரெச்சர் இருக்கணும். இந்த ஸ்ட்ரெச்சர் இருக்கிறத பார்த்து அழகாக எடுத்து ஒரு நல்ல பிளாஸ்டிக் இதில் வந்து மடிக்கலாம் வேண்டாம், மடிக்காமல் ஆலமரத்தின் விழுதின் உச்சியில யாராவது ஒரு மேலே ஏற தெரியணும், ஏன்னா இது ஒரு சிரமமான விஷயம்தான். போய் நல்லா பச்சை நூல்ட்டு வந்து நல்லா கெட்டி விட்டு அது கீழே விழாத மாதிரி இருக்கும். இதோடைய இந்த கதிர்வீச்சுக்கள், ஆலமரத்துடைய கதிர்வீச்சுக்கள் இந்த நிழல் படத்தின் மீது பட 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 உங்களுடைய கர்மா அனைத்தும் விலகி ஓடும், விலகி ஓடும். அந்த காலத்தில் வந்து முனிவர்களும் ரிஷிகளும் மரத்தடியில் தான் உட்கார்ந்து தவம் பண்ணாங்க. அவங்க ஏதோ ஒரு மரத்தை செலெக்ஷன் பண்ணி தான் தவம் பண்ணுனாங்க, சும்மா எல்லாம் பண்ணலை. அப்ப இப்ப நம்ம வேப்ப மரத்து நிழல்ல ஏன் போய் உட்கார்றோம்? ஏதாவது முள்ளு மரத்து நிழல்ல உட்கார்றோமா? அப்ப வேப்ப மரத்துக்கு ஒரு பெரிய சக்தி உண்டு. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா, புளிய மரத்துக்கடியில யாராச்சும் போய் உட்கார்றோமா? உட்கார மாட்டோம். புளிய மரத்துக்கடியில வெக்க காலத்துல உட்காருவோம், இரவுல எல்லாம் உட்கார மாட்டோம். ஏன்னா புளிய மரத்துல பேய் இருக்குங்கிற ஒரு சரித்திரம் இருக்கு, அது உண்மைதான். அதுல உண்மையெல்லாம் இல்லாமல்லாம் கிடையாது. ஒருத்தனுடைய வாயை கட்டணும்னு அப்படின்னு வைங்க, ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. புளிய மரம் இருக்கு இல்லையா, அவனுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை எடுத்து என்ன சொல்றான்னா வாயில இன்ட்டு போட்டு விட்டுருங்க. இன்ட்டு போட்டு விட்டு என்ன சொல்றான்னா வந்து புளிய மரத்து கொப்புல போய் நல்லா கெட்டி எடுத்து விட்டுருங்க. அவன் பெரிய ஆட்டம் ஓட்டம்லாம் அப்படியே அடங்கிரும். இதெல்லாம் மாந்திரிகத்தில் உண்டு. அந்த தவறை நம்ம செய்ய வேண்டாம். நாம் வளரணும், நாம் வாழணும், நாம் வெற்றி பெறணும். நம்மளுடைய குழந்தைகள் உயர் கல்விக்கு போகணும், பெரிய பொக்கிஷத்துக்கு போகணும். இந்த கர்மாவை அழிக்கக்கூடிய சக்தி ஆழ மரத்திற்கு உண்டு, ஆலமரத்திற்கு உண்டு. அப்ப என்ன சொல்றான்னா, கரெக்டா பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுங்க, நல்லா லேமினேஷன் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா மழை பெய்தாலும் வெயில் அடித்தாலும் அது வந்து அந்த படங்கள் வந்து என்ன சொல்றேன்னா பெய்டாயிடக்கூடாது. அப்போ ஒரு பிளாஸ்டிக் கவரில் போடுங்க. பிளாஸ்டிக் கவர் போட்டு நல்லா வந்து சைடில் பின் அடிச்சுட்டு அந்த படத்தை கொண்டு வந்து ஆலமரத்தின் விழுதின் உச்சியில் வந்து என்ன சொல்லலாம்னா நன்றாக பச்சை நூல்ட்டு அழகாக கெட்டி விட்டு வந்துருங்க. உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன குறைகள் இருந்தாலும் அது அப்படியே வந்து குறையும். நோய் இருக்கா, அப்படியே அடுத்த செகண்ட் வந்து அப்படியே குறைவது கண்கூடாக தெரியும். சுகர் பேஷண்ட் ரொம்ப இருக்குது, காலில் புண்ணு வந்துருச்சு, ஹார்ட் அட்டாக் பேஷண்ட், மாத்திரை நிறைய போட்டுட்டு இருக்கு, என்ன பண்ணுவது? தாராளமாக ஆலமரத்து விழுதில் அந்த இது மேல இருந்து இறங்கி வரும். யாராவது ஒருத்தர் தெரிஞ்சவரை கூட்டு போய், எப்படி இருந்தாலும் ஒரு நண்பன் மரம் ஏற தெரியாத நேரம் நம்ம மண்படா இருக்க போறான். அப்படி அந்த ஆலமர விழுதுகளில் வந்து நம்மளுடைய நிழல் படத்தை யார் முன்னேற்றம் அடைய வேண்டுமோ, யார் வெற்றி அடைய வேண்டுமோ, யார் வெற்றி அடைய வேண்டுமோ அவர்கள் கண்டிப்பாக இதை செய்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், இதை செய்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் ஏன்னா ஆலமரத்தோடைய அமைப்பு அதோடைய நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரத்துக்கு விழுது மரம்னா மக நட்சத்திரம். மகம் என்பது ஜெகத்தை ஆளும். சிம்ம ராசியில் உள்ள மக நட்சத்திரம் ஜெகத்தை ஆளும். இன்னைக்கு ஆண்டுகிட்டு தான் இருக்குது. அதை சில நேரங்களில் வந்து தவறாக அதோடைய 22வது நட்சத்திரத்தோடைய அந்த மைனஸ் குழுவை மாட்டினதுனாலதான் அது பிரச்சனைக்குள்ளாகும். புதனால் தான் கெடுக்கப்படும், வேற யாராலையும் கெடுக்கப்படாது. அப்ப நீங்கள் இதை அவரவர்கள் கண்டிப்பாக செய்யுங்க, கண்டிப்பா செய்யுங்க. உங்க தோட்டம் தரவு இருக்கா, உங்க தோட்டத்திலே ஒரு ஆலமரம் நட்டு அதில் வளர்ந்த பிறகு வேணாலும் செய்யலாம். ஆலமரம் நட்டைகனாலும் அது வேலை செய்யும். ஆலமரத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து நட்டு பராமரித்தாலும் இது வேலை செய்யும். ஆலமரத்தில் வந்து எங்க இருக்கிறதோ அது ஒரு நல்ல இடத்துலதான் இருக்கும். அந்த லொகேஷன்லாம் தெய்வ சக்தி இருக்கிற இடம். ஆலமரமும் அரச மரமும் வேப்ப மரமும் இருக்கின்ற இடத்தில் தெய்வ சக்தியை தவிர வேற ஒன்றுமே இருக்காது. சார் பாம்புகள்லாம் அடைஞ்சிருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. பாம்புகள் வந்து அதற்கு அந்த இடத்தில் குளிர்ச்சி, அதற்கு தேவையான ஒன்று அங்கே இருக்கும். அதை வந்து அது போய் அடையும். அதை வந்து என்ன சொல்றான்னா வந்து அது அதோடைய முறைகள் அது அது அங்கதான் இருக்கும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு பராமரிக்கப்படுகின்ற மக்கள்லாம் சில இடங்கள்ல உட்கார்ந்துருப்பாங்க. சில இடங்கள்ல தனியாகவே ஆலமரங்கள் செழித்து வளர்ந்துருக்கு. நான்லாம் போகும்போது பார்ப்பேன். ஆனா அதுல உட்கார்ந்து நமக்கு அந்த டயத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு டைம் கிடையாது. இதுதான் இப்ப இருக்கிற காலச்சக்கரம். ஆனால் நிழல் படத்தை கண்டிப்பாக இப்போதே உள்ள நிழல் படத்தை மாட்டணும். பல சின்ன பிள்ளைகள் கொண்டாலாம் மாட்டக்கூடாது. இப்ப கூட கரெக்ட் பண்ணி ஆலமரத்தை விழுதுல கட்டிட்டு வந்துருங்க. கண்டிப்பாக பெரிய மாற்றங்களும் பெரிய யோகங்களும் நல்லா வாழ்வதற்கு இந்த விருட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு துணை நிற்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல் இந்த மரத்தோடைய விழுதில் இருக்கிறது. கெட்டிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பதற்காக இதை கூறினேன். கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இதை எல்லாரும் இதை கேட்டுட்டு வந்து கண்டிப்பா செய்யணும். ஏன்னா காசு பணம் கிடையாது, பொருளாதாரம் இழைக்க போறது கிடையாது. நல்லா செய்யுங்க. ஆழம் விழுதால் உங்களுடைய வாழ்க்கை என்ன சொல்லிருக்கான், ஆளும் வேலும் பல்லுக்குருதின்னு சொல்லியிருக்கான் இல்லையா? அப்ப மாதிரி இந்த ஆலமரத்தோடைய இது வந்து பயங்கரமான சக்தி உடையது, பயங்கரமான யோகம் உடையது, பயங்கரமான வெற்றியை தரக்கூடியது. அதில் நம்மளுடைய எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லுவது ஒன்று வேண்டும். அந்த காலத்துல என்ன செய்வாங்க, முடியை வந்து சுத்தி விட்டுட்டு வந்துருவாங்க. மேகத்தை வச்சு வந்து என்ன சொன்னாலும் அந்த இடத்துல போட்டு வருவாங்க. அது நம்மளுடைய கர்மாவை போக்கும். இப்போதைக்கு நமக்கு ரொம்ப சிறந்த ஆயுதம் நம்மளுடைய நிழல் படமே நமக்கு போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கரெக்டாக கெட்டி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களும் யோகங்களும் கண்டிப்பாக வந்துடும். பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.